எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஸ்வீட்டு காரம் சம்மந்தப்பட்ட வீடியோவாக போட்டுட்டு வரோம். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணியிருக்கீங்க. பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நம்ம பைனாப்பிள் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஊறுகாய் வந்து பெங்களூரில் பெங்களூரில் ஊறுகாய் கம்பெனியில் நம்ம வீடியோ எடுத்திருக்கு. அது எப்படி ஃபுல் வீடியோவை எடுத்திருக்கோம். என்ன என்ன போடுறது ஒன்று விடாமல் க்ளீனாக எடுத்திருக்கு. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பைனாப்பிளை இந்த மாதிரி எல்லா பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மேலே இருக்கிற தோல்கள்லாம் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் செய்கிறவர் நம்ம நண்பர், அவர் ரமேஷ்ன்ட்டு, அவர் மாஸ்டரு. ஸ்வீட்டு காரம் எல்லாமே செய்வார், ஊறுகாவும் செய்வார் அவர் மாஸ்டரு. இந்த வீடியோவில் தான் ஊறுகாய் எப்படி செய்யுதுன்னு செய்வார். ஃபுல் வீடியோவை நம்ம பார்க்கலாம் வாங்க. பைனாப்பிள் வந்து பன்னெண்டு கிலோ நம்ம எடுத்து இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பைனாப்பிள் பழம் மட்டும் கட் பண்ணி பன்னெண்டு கிலோ வெயிட் போட்டு தான் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி இந்த சென்டராக இருக்கிற பகுதியை எடுத்துடலாம். அதில் அது வந்து போடக்கூடாது ஊறுகாய்க்கு. பாருங்கள், அந்த சென்டராக இருக்கிற பகுதி கட் பண்ணி எடுத்துடலாம். அது கிழங்கு மாதிரி இருக்கும், அது நமக்கு தேவையில்லாதது. அதே எல்லாத்தையுமே அந்த மாதிரி கட் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா சிறுசாக நம்ம கட் பண்ணணும். இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன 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 பீஸாக நம்ம போட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எதுக்கு நான் நம்ம சின்ன சின்ன பீஸாக போடுறோன்னா, அந்த ஊறுகாயை நம்ம வந்து வேக வைக்கும்போது இந்த பீஸு வெந்து சின்னதாகி அது நம்ம சாப்பிடும்போது நமக்கு அந்த பைனாப்பிள் டேஸ்ட் கிடைக்கும். நமக்கு இந்த பைனாப்பிள் பீஸு நமக்கு நல்லா கிடைக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் வேகாது, அது அந்த இதுவும் வராது. அதனால் இந்த மாதிரி சிலைஸ் சிலைஸாக சின்ன சின்ன பீஸை போட்டு நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம்.
இதுக்கு அளவு மெட்டீரியலெலாம் போட்டிருக்கேன் நான். இருந்தாலும் நான் தயார் பண்ணும்போது சொல்லிடுறேன். பாருங்க, புல்லை வெட்டியாச்சு. இப்போ வந்து பன்னெண்டு கிலோ பைனாப்பிள் நம்ம வெயிட் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவு சின்ன சின்ன பீஸாக இருக்கணும். இப்போ வந்து டால்டா, இது வந்து கடுகு, இது வந்து பெருங்காயம், மிளகாய்த்தூள், மிக்சர் மிளகாய்த்தூள், இது வந்து சுகர் பொடி, வெல்லம் தூள், இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. டால்டா வந்து ஒன்று தொள்ளாயிரம் போட்டிருக்கு. இதுக்கு நான் இதுக்கு வந்து அளவு வந்து மென்ஷனு முன்னாடி எழுதி போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. கடுகு நம்ம போட்டுடலாம். கடுகு வந்து
கடுகு போட்டாச்சு. கடுகு வந்து முந்நூறு கிராமு, பச்சை மிளகாய் முந்நூற்றம்பது கிராமு. அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி போடணும், நீட் நீட்டாக கட் பண்ணி போடணும். அடுத்து வந்து பெருங்காயம், பெருங்காயம் வந்து அறுபது கிராமு, கருவேப்பிலை வந்து ஐநூற்றம்பது கிராமு போட்டாச்சு. நல்லா இது வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டிக்கலாம். அடுத்து வந்து நம்ம புளி வந்து ஒன்று எட்நூறு கிராமு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அது நல்லா புழிஞ்சி தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போடுவோம். இப்போ வந்து பைனாப்பிள் வந்து பன்னெண்டு கிலோ வெயிட் போட்ட பைனாப்பிளை போட்டுடலாம். பன்னெண்டு கிலோ பைனாப்பிள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கீழே நமக்கு வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து நம்ம இதில் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அந்த பைனாப்பிள் நல்லா அந்த தண்ணி இதெல்லாம் போய் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா அடியில் இது உக்காந்துரும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
அடுத்து இந்த புளி எப்படி ஊற வச்சுன்னு பாருங்கள். ஊற வச்சு நல்லா அடுப்பில் நல்லா கொதி வாங்கிக்கணும். கொதி வாங்கிட்டு நல்லா சூடாறினோடனே அது நல்லா இந்த கொ கொட்டை இந்த தொட்டுங்கெல்லாம் தனித்தனியாக எடுத்துடணும். இந்த மாதிரி வடிகட்டி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். புளி வந்து ஒன்று எட்நூறு கிராமு. அதனால் நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம். நல்லா அந்த ஊறுகாய் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா வதங்கணும். பைனாப்பிள் வந்து அந்த தண்ணி இல்லாமல் நல்லா க்ளீனாக வதங்கணும். புளி தண்ணி நம்ம ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. நம்ம வந்து இது வாட்ரு வந்து இருபத்தோரு லிட்ரு வாட்ரு வெயிட் போட்டு வச்சுருக்கோம். அதனால் அந்த புளி தண்ணிக்கு ஊற வச்சு நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணி போட்டு நல்லா கலக்கி இருபத்தோரு லிட்ரு வாட்ரையும் நம்ம ஊற்றியாச்சு. அடுத்து வந்து நம்ம வெல்லம் பொடி இருக்குது. வெல்லம் வந்து ஆறு கேஜி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அதில் சுகர் பொடி, மிளகாய் தூள், உப்பு இதெல்லாம் போட்டாச்சு. பாருங்கள், மிளகாய் தூள் வந்து நானூற்றம்பது கிராமு, சால்ட் வந்து ஐநூற்றம்பது, கறி மசாலா அறுநூத்தம் அறுநூற்றறுபது, மிளகாய் தூள் நானூற்றம்பது, மிளகாய் வறுத்த மிளகாய் தூள் இரநூறு, மிளகு இரநூறு கிராமு, சீரகம் இரநூறு கிராமு, தனியா இரநூத்தம்பது கிராமு. இதெல்லாம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கு. இதெல்லாமே போட்டாச்சு. கறி மசாலா அறுநூற்றம்பது கிராமு போட்டாச்சு. இது ஃபுல்லாக மென்ஷன் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன் அளவு. இவ்வளோ தான் அளவு. இது வந்து ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். நல்லா கொதித்து நல்லா இதாகும். இந்த சுகர் பொடி வந்து பாருங்கள், வெல்லம் தூள் வெல்லம் இது வந்து ஆறு கிலோ நம்ம பாத்திரத்தில் ரெடி பண்ணி அப்படியே போட்டுருவோம். இப்போ நம்ம அதை கொட்டி கிளற வேண்டியது தான்.
கொட்டிடலாம் வெல்லம் படியே. இவ்வளோ தான் இது ப்ராசஸ்ஸு. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து க ரெடி ஆகணும்னா ஒரு ஒன் ஹவர் ஆகும். நம்ம ஸ்லோவாக வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட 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 டைட்டு நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பூண்டு எழுநூற்றம்பது கிராம் நம்ம சொல்ல மறந்துட்டோம். எல்லாமே மிக்ஸ் பண்ணி நான் அதில் போட்டிருக்கேன். இந்த அளவு மென்ஷனு முன்னாடியே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா கொதிக்க விட்டு நம்ம ரெடி பண்ணலாம். எந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விட்றோமோ அந்த அளவுக்கு இப்போ பாருங்கள். இன்னும் ரொம்ப நேரம் விட்டால் டைம் வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இந்த டைட் வந்துடும். இன்னும் நல்லா ஃபுல்லாக டைட் வரணும். இன்னொரு அரை மணி நேரம் ஆச்சுன்னா இன்னும் டைட் வரும். எப்படி பார்த்தாலும் ஒன் ஹவர் கம்பல்சரியாக இந்த ஊறுகாய் ரெடி ஆகிறதுக்கு ஒன் ஹவர் ஆயிரும். பாருங்கள், ஓரளவுக்கு ரெடியாகி வந்துட்டுருக்கு. சரியான பதம் தான். இந்த பைனாப்பிள்லாம் வெந்து நல்லா ஊறுகாய் ஷேப்புக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து ஒன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். மறாத நாள் தான் பேக்கிங் பண்ணணும். பேக்கிங் பண்ணும்போது சூடெல்லாம் ஆறினோடனே இந்த டைட் இருக்கும். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. இதை சாப்பிடும்போது அந்த புளிப்பு தன்மையும் அந்த ஸ்வீட் தன்மையும் ரெண்டும் சேர்ந்து நல்லா அருமையான டேஸ்ட்டாக வந்துடும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நம்ம அந்த கொதிக்க விட்டு அந்த சுண்டை வைக்கிறதுனால நம்ம கெட்டு போகிறதுக்கு வேண்டிய இதே இல்லை. இது வந்து கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நம்ம அந்த பதம் கரெக்டான பதத்தில் நம்ம அந்த ஊறுகாயை இறக்கிட்டோம். இது வந்து கெட்டு போகாது. நம்ம நண்பர் அவர் பேர் ரமேஷ். இன்னொரு நண்பர் இருக்காருங்க, அவர் பேர் சாலப்பன். இந்த பாருங்கள் இருக்கார் பாருங்கள், சிவப்பு பனியன் போட்டவர். ரெண்டு நண்பர் தான் ஊறுகாய் ரெடி பண்ணாங்க. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கெலாம் கொஞ்சம் ஆதரவு கொடுத்து மேலும் மேலும் நல்ல வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.